ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து வேலைக்கு கிளம்பிக்கிட்டே இருக்கேன். காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும் எந்திரிக்கணும்னு நினைக்கிறது எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. எதனாலன்னு தெரியலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடம்ப குறைச்சிடணும், வெயிட் போட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தாங்க வீட்டில் நிறைய சாப்பிட்றதுக்கு இருக்குது. அப்போ தான் நிறைய திங்கிறதுக்கு வாங்கிட்டு வந்து மாமா போட்டுறாரு. வாய் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்படும் போதெல்லாம் கிடைக்காது. இனிமேல் சாப்பிடக்கூடாது, உடம்ப குறைச்சிடணும், ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம்னா இங்கே பாருங்கள் முடி எவ்வளோ கொட்டுது. வெயிட் வந்து கூட்டிகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாராச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். எல்லாம் என்னமோ நியூட்ரிஷனாக அங்கே போய் குறைக்கிறாங்க. குறைச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளே திரும்ப புஷ்ஷுன்னு வந்துடுறாங்க. அங்கே போக பயமாக இருக்குது. அதுக்கு சும்மாலாம் போக முடியல. ஒருத்தவங்க என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அஞ்சாயிரம் கேட்கா. என் தம்பி பொண்டாட்டி ஏழாயிரம் கேட்கா. அது எங்கள் அத்தை மக போய் குடித்தா. பாப்பா உடம்ப குறைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நியூட்ரிஷன் போகிறாங்க. நியூட்ரிஷன் போய் அது போய் குடிக்கிற வரைக்கும் தாங்க குறையுது. அது சும்மா இல்லை. என் தங்கச்சி ஏழாயிரம் கேட்கா, என் தம்பி பொண்டாட்டி ஆஹா என் தங்கச்சி தான் அஞ்சாயிரம் கேட்கா, என் தம்பி பொண்டாட்டி ஏழாயிரம் கேட்காங்க. அது குடித்து கொஞ்ச நாள் வேணால் குறையிறாங்க. அதை விட்டுட்டாங்கன்னா திரும்ப பொஸ்ஸுன்னு வந்துடுறாங்க. அது எதுக்குங்க போய் குடிச்சிக்கிட்டு? நான்லாம் போய் சேர மாட்டேன்ப்பா. நம்ம வந்து இயற்கையாகவே குறைப்போம். என்னங்க என்ன ஒன்று வாய் தான் கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க. எதையாச்சும் தின்றுக்கிட்டே இருக்குது வாய்க்குழுத. மனசு வேண்டான்னு நினைக்கிது, வாய் டபக்குன்னு போய் எடுத்து சாப்பிட்ருது. என்ன பண்ண, பொட்டு கீழே விழுந்துருச்சு.
ஓகேங்க, வேலை கிளம்பியாச்சு. முடி இருக்கு சீப்பில் எடுக்காம விட்டேன் பாருங்க.